நமஸ்காரம். நம்ம தொடர்ந்து நாராயணியை கற்றுண்டு வரோம். இது வரைக்கும் ஐந்து தசகங்கள் பூர்த்தியாயிருக்கு. இப்போ புதுசாக பார்க்குறவங்க அந்த ஐந்து தசகத்தையும் அபியாசம் பண்ணிட்டு தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டு இந்த தசகத்தையும் பார்க்கணும். இந்த ஆறாவது தசகம் எதை விளக்குகிறது அப்படின்னா, போன தசகத்தில் விராட் புருஷனுடைய உற்பத்தி பற்றி சொன்னோம். இந்த தசகத்தில் விராட் புருஷனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விளக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த ஆறாவது தசகம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகமாக அபியாசத்தோடு சேர்த்து தமிழ் அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டுலாம். ஏவம் சதுர்தச ஜகன் மயதாம் கதஸ்ய பாதாளமீஷ தவ பாததளம் வதந்தி பாதோர்த்வ தேசமபி ரசாதலம் தே குல்பத்வயம் கலு மகாதலம் அத்புதாத்மன். ஏவம் சதுர்தச ஜகன்மயதாம் கதஸ்ய பாதாளமீஷ தவ பாததலம் வதந்தி பாதோர்த்வதேசமபி தேவரசாதலம் தே குல்பத்வயம் கலு மகாதலமத்புதாத்மன். ஈசனே, தேவர்களின் தேவனே, பதினான்கு லோகமாக ரூபம் கொண்ட விராட் புருஷனின் இரண்டு உள்ளங்கால்களும் பாதாள லோகம் என்றும், கால்களின் மேற்புறம் ரசாதலம் என்றும், கணுக்கால்கள் மகாதலம் என்றும் முனிவர்கள் கூறுகின்றனர். ஜங்கே தலாதலமதோ சுதலம் ச ஜானு கிஞ்சூரு பாகயுகலம் விதலாதலேத்வே க்ஷோணீதலம் ஜகநமம் பரம் அங்க நாபிஹி வக்ஷஸ்ச சக்ர நிலயஸ் தவ சக்ரபாணே. ஜங்கே தலாதலமதோ சுதலம் ச ஜானு கிஞ்சூரு பாகயுகலம் விதலாதலே த்வே க்ஷோணீதலம் ஜகணமம்பரமங்கணாபிஹி வக்ஷஸ்ச சக்ரநிலையஸ்தவ சக்ரபாணே. சக்கரத்தை கையில் ஏந்தி உள்ளவனே, உன்னுடைய முழங்கால்கள் தலாதலம், தொடைகள் சுதலம், இரு தொடைகளும் விதலம் மற்றும் அதலம், இடுப்பு பூலோகம், தொப்புள் ஆகாயம் அதாவது வானம், மார்பு ஸ்வர்க்கம் ஆகும். கிரீவா மகஸ்தவ முகம் ச ஜனஸ்தபஸ்து பாலம் சிரஸ்தவ சமஸ்த மயஸ்ய சத்யம் ஏவம் ஜகன்மயதனோ ஜகதாஸ்ரிதைர அந்யைர் நிபத்த வபுஷே பகவன் நமஸ்தே. கிரீவா மஹஸ்தவ முகம் ச ஜனஸ்தபஸ்து பாலம் சிரஸ்தவ சமஸ்தமயஸ்ய சத்யம் ஏவம் ஜகன்மயதனோ ஜகதாஸ்ரிதைர அந்யைர்நிபத்த வபுஷே பகவன் நமஸ்தே.
உனது கழுத்து மகர்லோகம், எங்கும் நிறைந்துள்ள உனது தலையானது பிரம்மலோகம் ஆகும். இப்படியாக பதினான்கு லோகங்களையும் உனது உடலின் உறுப்புகளாக கொண்டவனே, இந்த லோகங்களில் உள்ள அனைத்து பொருட்களுமே உன் திருமேனியில் உள்ளன. இப்படியாக திருமேனி உடைய உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். தொத் பிரம்மரந்திர பதமீஸ்வர விஸ்வகந்த சந்தாம்சி கேசவ கணாஸ்தவ கேசபாசாஹ உல்லாசி சில்லியுகலம் த்ரிஹினஸ்ய கேகம் பக்ஷ்மாணி ராத்ரி திவசௌ சவிதாச்ச நேத்ரே. தொத் பிரம்மரந்திர பதமீஸ்வர விஸ்வகந்த சந்தாம்சி கேசவகணாஸ்தவ கேசபாசாஹ உல்லாசி சில்லியுகலம் த்ரிஹினஸ்ய கேஹம் பக்ஷ்மாணி ராத்ரி திவசௌ சவிதா ச நேத்ரே. உனது தலை உச்சி, அதாவது கபாலம் என்பது வேதங்கள், அடியார் துயரை நீக்குபவனே. உனது தலைமுடிகள் மேகங்கள், மிகவும் அழகான புருவங்கள் இரண்டும் பிரம்மாவின் வீடு. உனது இரு கண் இமைகள் இரவு மற்றும் பகல், கண்களே சூரியன் ஆகும். நிசேஷ விஸ்வரச்சனாச்ச கடாட்ச மோக்ஷா கர்ணௌ திசோச்வியுகலம் தவ நாசிகே த்வே லோபத்ரபேச்ச பகவன்னதரோத்தரோஷ்டௌ தாராகணாச்ச தசனா சமணச்ச தம்ஷ்ட்ரா. நிசேஷ விஸ்வரச்சனா ச கடாட்சமோக்ஷः கர்ணௌ திசோத்வியுகலம் தவ நாசிகே த்வே லோபத்ரபே ச பகவன்னதரோத்தரோஷ்டௌ தாராகணாச்ச தசனா சமணச்ச தம்ஷ்ட்ரா. இந்த விஸ்வத்தின் சிருஷ்டி என்பது உனது திருக்கண்களின் கடாட்ச பார்வையே ஆகும். காதுகளே திசைகள், மூக்கின் இரண்டு துவாரங்களே அஸ்வினி தேவர்கள், கீழ் உதடு என்பது லோபம், மேல் உதடு என்பது வெட்கம், பற்களே நட்சத்திரங்கள், தெற்றிப்பல் என்பதே யமன் ஆகும். மாயா விலாச ஹசிதம் ஸ்வசிதம் சமீரோஹோ ஜிஹ்வாஜலம் வச்சனமீச்ச சகுந்த பங்கிஹி சித்தாதயஸ்ரவகணா முகரந்திரமக்னிஹி தேவாபுஜா ஸ்தனயுகம் தவ தர்மதேவஹ. மாயா விலாசஹசிதம் ஸ்வசிதம் சமீராஹ ஜிஹ்வாஜலம் வச்சனமீச்ச சகுந்த பங்கிஹி சித்தாதயஸ்வரகணா முகரந்திரமக்னிஹி தேவாபுஜாஸ்தனயுகம் தவ தர்மதேவஹ.
உன்னுடைய மனம் கவரும் புன் சிரிப்பானது மாயை, உனது மூச்சானது வாயு, நாக்கானது நீர், வாக்கு என்பது பறவைகளின் கூட்டம், சொரங்கள் என்பது சித்தர்கள் கூட்டம், வாயானது அக்னி, கைகளோ தேவர்கள், உனது இரு ஸ்தனங்களும் தர்மதேவன் ஆகும். பிருஷ்டம் தர்ம இக தேவ மனசுதாம்சுகு அவ்யக்தமேவ ஹிருதயாம்புஜம் அம்புஜாக்ஷ குக்ஷி சமுத்திர நிபகா வசனம் து சந்தியே ஷேப பிரஜாபதிரசௌ விருஷணௌ ச மித்ரஹ. பிருஷ்டம் தர்ம இக தேவ மனசுதாம்சுகு அவ்யக்தமேவ ஹிருதயாம்புஜமம்புஜாக்ஷ குக்ஷி சமுத்திர நிபகா வசனம் து சந்தியே க்ஷேப பிரஜாபதிரசௌ விருஷணௌ ச மித்ரஹ. தாமரை போன்ற அழகிய கண்கள் உடையவனே, உனது திருமேனியின் பின்புறம் அதர்ம தேவதை, மனமே சந்திரன், இதயமானது அவ்யக்தம் அதாவது பிரகிருதி, வயிறானது சமுத்திரங்கள், அணிந்துள்ள ஆடையே சந்தியா காலம், ஆண்குறியே பிரஜாபதி, அண்டகோஷம் இரண்டும் மித்ர தேவதை ஆகும். ஸ்ரோணீஸ்தலம் மிருககணாஹ பதயோர்நகாஸ்தே ஹஸ்த்யுஷ்ட்ர சைந்தவமுகாஹ கமனம் து காலஹ பிப்ராதி வர்ண பவனம் வதனாப்ஜ பாகுகு சாரூரு யுக்ம சரணம் கருணாம்புதேதே. ஸ்ரோணீஸ்தலம் மிருககணா பதயோர்நகாஸ்தே ஹம்த்யுஷ்ட்ரசந்தவமுகா கமனம் து காலஹ பிப்ராதிவர்ண பவனம் வதனாப்ஜபாகுகு சாரூரு யுக்மச்சரணம் கருணாம்புதேதே. உனது இடுப்பானது மிருகக் கூட்டம், காலில் உள்ள நகங்களே யானை குதிரை போன்றவை, உனது கம்பீர நடையானது காலம், உனது தாமரை போன்ற முகம், கைகள், தொடைகள் மற்றும் கால்கள் என்பவையே பிராமணன் போன்ற நான்கு வர்ணத்தவர்கள் ஆவார்கள். சம்சார சக்கரமயி சக்கரதர கிரியாஸ்தே வீரியம் மகாசுரகணோஸ்தி குலானி சைலாஹ நாட்யசரித் சமுதயஸ்தவரச்ச ரோம ஜீயாதிதம் வபுர நிர்வச்சனீயமீஷ. சம்சார சக்கரமயி சக்கரதர கிரியாஸ்தே வீரியம் மகாசுரகணோஸ்தி குலானி சைலாஹ நாட்யசரித் சமுதயஸ்தரவश्च ரோம ஜீயாதிதம் வபுர நிர்வச்சனீயமீஷ. உன்னுடைய செயல்கள் அனைத்தும் சம்சார சுழற்சியான பிறப்பு இறப்பு என்பவை. உனது வீரியமானது அசுரர்கள், உனது எலும்புகளே மலைகள், உனது நாடி நரம்புகள் என்பது நதிகள், உனது முடிகளே மரங்கள் ஆகும். இப்படியாக வர்ணனை செய்யவே இயலாதவனாக உள்ள நீ இந்த விராட் புருஷனின் திருமேனி என்றும் வெற்றி பெற்று விளங்குவீராக.
ஈத்ருக் ஜகன்மய வபுகு தவ கர்ம பாஜாம் கர்மாவசான சமயே ஸ்மரணீயமாகுகு தஸ்யாந்தராத்ம வபுஷே விமலாத்மநேதே வாதாளவாதிப நமோஸ்து நிருத்திரோகான். ஈத்ருக் ஜகன்மய வபுஸ்தவ கர்ம பாஜாம் கர்மாவசான சமயே ஸ்மரணீயமாகுகு தஸ்யாந்தராத்ம வபுஷே விமலாத்மனேதே வாதாளவாதிப நமோஸ்து நிருத்திரோகான். அனைத்திற்கும் அந்தர்யாமியாகவும் எங்கும் நிறைந்து நிர்மலமாகவும் உள்ள குருவாயூரப்பா, உன்னுடைய இந்த திருமேனியின் தோற்றம் என்பது தங்கள் கர்மங்களை சரியாக நிறைவேற்றுபவர் யாரோ அவர்களுக்கு அந்த கர்மங்கள் முடிவுறும் நேரத்தில் தியானிக்கத்தக்கது என்று சொல்கிறார்கள். இப்படியான உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அப்படிப்பட்ட நீ என்னுடைய வியாதிகளிலிருந்து என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும் என்பதாக இந்த ஆறாவது தசகம் பூர்த்தியாகுது. நாளை தினம் ஏழாவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.